ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் வந்துட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கோங்க. இன்றைக்கி வந்துட்டு ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, நான் இப்போ பூ பறிச்சிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா. இந்த பூ வந்து ஜாதி பூ. ஒரே ஒரு செடி தான் நம்ம வீட்டில் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பூக்கள் பூக்குதுங்க. இதை வந்து ஜாதி பூ, அப்படி இல்லைன்னா ஒரு சில இடங்களில் பிச்சி பூன்னு கூட சொல்லுவாங்க. உங்கள் ஏரியாவில் இந்த பூக்கு என்ன பெயர் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ எங்கள் சைடு பார்த்திங்கன்னா இந்த பூவை ஜாதி பூ அப்படின்னு தாங்க சொல்லுவோம். ஒரே செடியில் பார்த்திங்கன்னா அவ்வளோ பூ பூக்குதுங்க. நேற்று வந்து பூவெல்லாம் பறிச்சுட்டு சரி நிறைய இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் போட்டு பார்த்தேன். கிட்டத்தட்ட ஒரு 75 கிராம் பக்கம் நேற்று இருந்துச்சு. அதுக்கப்புறம் இன்றைக்கி வரக்கூடிய பூலெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா தம்பி கொஞ்சம் அங்கே நிறைய பறித்து வேஸ்ட் ஆக்கிட்டான். ஸோ அதெல்லாம் போக இன்றைக்கி வந்து நம்ம பறிச்சுட்டு எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி நான் வெயிட் போட்டு காட்டுறேன். நேற்று நிறைய இருந்தனால சரி இது வந்து ஒரு வீடியோவாக எடுத்து போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வந்துட்டு நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோங்க. ஸோ நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு மொட்டுக்கள்லாம் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இப்போ மழையும் கொஞ்சம் இடையில அப்பப்போ வந்ததுனால புதுசாக வந்து இலைகள்லாம் துளிர்த்து நிறைய வந்துருந்துச்சுங்க. அதுலேயும் நிறைய அரும்புகளோடு தான் வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த மாதுளை செடியில் பார்த்திங்கன்னா நிறைய மாதுளம் பிஞ்சு விடுது. நாங்கள் வந்து இன்னும் ஒன்று கூட அதிலேருந்து பறிக்கலைங்க. ஸோ அது என்ன தான் சாப்பிடுதுனே தெரியல, எல்லாமே வந்து சாப்பிட்டுட்டு போயிடுது. அதுக்கப்புறம் பழம் நல்லா இருக்குன்னு சொல்லி நம்ம எடுத்தாலும் அதுக்குள்ளே புழுவெல்லாம் இருக்குங்க. ஸோ இப்போ ஃபைனலாக பார்த்திங்கன்னா நம்ம எல்லா பூவையுமே பறிச்சாச்சு. பாருங்கள், இந்த ஒரே செடியில் எவ்வளோ பூ இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம வந்து கொஞ்ச நாளாகவே வந்து பூலாம் காசு கொடுத்து வெளியில் வாங்குறதெல்லாம் இல்லைங்க. நம்ம செடியில் உள்ள பூவே போதுமானதாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த தென்னை மரம் பார்த்திங்கன்னா இப்போ தாங்க வச்சுருக்கோம். இப்போ தான் ஓரளவு வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அது அழகாக இருக்குது அப்படிங்கிறதுனால பாப்பாவும் தம்பியும் அதுக்கிட்ட உட்காந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டாங்க. ஃபைனலாக நம்ம வந்து பூவை வெயிட் போட்டு பார்த்தாச்சுங்க. 42 கிராம் இருந்துச்சு. நேற்று வந்து பார்த்திங்கன்னா 75 கிராம் இருந்துச்சுங்க. இன்றைக்கும் கொஞ்சம் அதிகமாக தான் இருந்திருக்கும். நேற்று தம்பி வந்து கொஞ்சம் பூக்களெல்லாம் பறித்து கீழே வேஸ்ட் ஆக்கிட்டான். ஆனாலும் இந்த ஒரு செடியில் இவ்வளோ பூ வர்றது வந்து பெரிய விஷயந்தாங்க. நம்ம வந்துட்டு எந்த உரமுமே கொடுக்கல, தண்ணி மட்டும் ரெகுலராக விட்டுருவோம். ஸோ மற்றபடி இதுக்கு உரம்னு சொல்லி நம்ம பெருசாக எதுவும் கொடுக்கலங்க. இன்றைக்கி வந்துட்டு இந்த பூவை வந்து நான் ஜடவேணியாக தான் கட்ட போகிறேன். நார்மலாக நம்ம பூ கட்டுறது மாதிரி இல்லை. ஸோ இது வந்து முகூர்த்தத்துக்கு பொண்ணுங்களுக்கெலாம் வைப்பாங்க பார்த்தீங்களா. ஸோ அந்த டைப்பில் கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் கட்டிக்கிட்டு இருக்கேன். ஃபைனலாக கட்டி முடிச்சதுக்கப்புறம் அந்த பூ எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். ஆனால் இது மாதிரி கட்டும்போது பூவோட அளவு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா இந்த பூ காம்பு வந்து மெலிசாக இருக்கிறதுனால நம்ம மூணு மூணு பூவாக தான் எடுத்து வச்சு இந்த மாதிரி கட்டுவோம். இதுவே நம்ம நார்மலாக பூ கட்டுற மாதிரி கட்டினோம் அப்படின்னா ரெண்டு ரெண்டு பூ தான் வச்சு கட்டுவோம். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முழம் அப்படியே அந்த அளவுக்கு வருங்க. ஸோ ஃபைனலாக கட்டி முடிச்சதுக்கப்புறம் பாருங்கள், இந்த பூ வந்து இவ்வளோ தான் இருந்துச்சு. இருந்தாலும் இந்த பூ பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு வந்து தாராளமாக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி தான் கட்டியிருக்கேன் நான் வந்து.
ஜாதி பூவில் வந்து இந்த மாதிரி ஜடவேணி கட்டி கல்யாண பொண்ணுக்கு வைக்கணும் அப்படின்னா கொஞ்சம் செட் ஆகாதுங்க. ஏன்னா இது வந்து சீக்கிரமாக வாடிரும். இதுவே நீங்கள் கல்யாணத்துக்கு முன்னாடி ஃபங்க்ஷன்லாம் நடக்கும் பார்த்தீங்களா, அன்னைக்கு நைட்டு வைக்கிறீங்க அப்படின்னா இது வந்து கொஞ்சம் ஓகே. ஏன்னா அந்த பூ வந்து அப்போ தான் நல்லா மலரும், பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் இந்த பூ அடுத்த நாள் வைக்கிறீங்க அப்படிங்கும்போது அது அந்தளவுக்கு நல்லா இருக்காதுங்க, சீக்கிரமாக வாடிரும். இதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தாலுமே ஓரளவு தான் ஓகே அப்படிங்கிற மாதிரி இருக்குமே தவிர ஃபுல் டேவுக்கும் இது வந்து செட் ஆகாதுங்க. ஸோ நீங்கள் வீட்டில் நார்மலாக கட்டி வைக்கிறதுனா ஓகே வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். நம்ம வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். பை.